நில அளவைத்துறை சர்வே அண்ட் செட்டில்மெண்ட் முதல்ல முதல்ல இந்தியாவில் ஆரம்பிச்சதை சென்னையில தான் ஆரம்பிச்சிருக்காங்க. சர்வே அண்ட் செட்டில்மெண்ட் ஆரம்பிச்சதை பார்த்தீங்கன்னா சென்னையில தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் ஆங்கிலேய அதிகாரி வில்லியம் வில்லியம்ஸ் லாண்டன் என்ற அதிகாரி நமக்கு சென்னைக்கு அருகே இருக்க பரங்கி மலையை ஒரு முக்கோணமா வைத்திருக்காங்க. அது சர்வே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணமா ஒரு பாயிண்ட், எந்த பாயிண்ட்னா பரங்கி மலையை தான் பாயிண்டா வச்சிருக்காங்க. நாம் தான் முதல் முதல்ல சர்வே ஒழுங்காக செய்திருக்கோம். இந்த இந்தியாவிலே பார்ப்போம்னு சொன்னால் சர்வே அண்ட் செட்டில்மெண்ட்ல ஒழுங்காக கணக்குகள் வைத்திருக்கிறது ஒரே ஒரு நாடு தமிழ்நாடு ஒன்றுதான். அதுவும் நம்முடைய முதலமைச்சர் வந்த பிறகு அதுல புது புது மாற்றங்கள். முந்தியெல்லாம் சங்கிலியை வச்சு தான் தெரியும். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா சங்கிலி வச்சுட்டு அளந்துடும், அதெல்லாம் கிடையாது. இப்ப இப்போ ட்ரோன்ல அளக்கிற அளவுக்கு வந்தாச்சு. மாடர்ன் வேகமா செய்யணும். எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம வேகமா செஞ்சு கொடுங்கிறாங்க. முந்தைய இந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா நம்ம அந்த விவசாயியும் சங்கிலியை தூக்கிட்டு போவாங்க. இப்ப எந்த விவசாயி சங்கிலி தூக்கிட்டு போக ரெடியா இருக்காங்க? அதே மாதிரி அந்த விஓ உள்ள தலையாரி உள்ள அளந்து கொடுக்குற இவரும் வந்து சங்கிலியை தூக்குறதுக்கு ரெடியா இல்லை. ஆக இதையெல்லாம் மாறுதல் செய்து இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதையும் உதவி செய்ய வேண்டும், அதற்குரிய பணத்தை ஒதுக்கி இருக்கார்கள். பட்டா வழங்குறது தம்பி சொன்னது, இந்த நாலு வருஷத்துல ஒரு கோடியே பதினோரு லட்சம் பேருக்கு பட்டா மாறுதல் நீங்க சொன்னதெல்லாம் சேர்த்து இந்த நாலு வருஷத்துல இ பட்டா கொடுத்தது, இ பட்டா கொடுத்தது ஒரு கோடியே பதினோரு லட்சம் பேர் கொடுத்திருக்கோம். மாதம் ஒன்றுக்கு சராசரியாக ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு நாங்க பட்டா கொடுத்துட்டே இருக்கோம். தொடர்ந்து அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. பட்டாவை துரு துரிதப்படுத்துறதுக்கு இப்ப சர்வேயர் போட்டிருக்கோம். இப்ப அண்ணாச்சி வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு கேட்கறாங்க, ஆள் சர்வேயர் கேட்கறாங்க. அதுக்கு சர்வேயர் வந்து டெம்பரரியா வெளியில எடுக்கிறோம். வெளியில எடுத்து அதுக்கு மெட்ரோக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சர்வேயர் ஒரு ஆயிரம் பேர் வரைக்கும் எடுத்து அவங்க கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாம் வர்றதுனால தான் நம்மகிட்ட இருக்க சர்வேயர் அனுப்பி அவ வேலை செய்யறதுன்னா இப்போ கூட நடக்காது. மெட்ரோவா இருந்தாலும் சரி, என்ஐச்சா இருந்தாலும் சரி, அளப்பதற்கு டெம்பரவரியாக நாங்கள் ஆள் எடுத்து அவர்களையும் நாங்கள் அந்த பணிக்கு பயன்படுத்துகிற காரணத்தால் தான் இன்றைக்கு வேலைகள் விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம். அதாவது பெர்மனன்ட் பெர்மனன்ட் ஜாப் வந்து நம்மகிட்ட வேலை செய்ய நம்மகிட்ட வேலை செய்கிறாங்க. இப்போ அவர் ஒரு ஐம்பது பேர் வேணும்னா ஐம்பது பேரை வந்து நாங்கள் அனுப்புகிறோம். பெட்ரோல் ஐம்பது பேர் வேணும்னா ஐம்பது பேர் அனுப்புகிறோம். நம்மகிட்ட இருக்க அனுப்பிட்டா இங்கே நம்ம லோக்கல் வேலை நம்ம கெட்டு போவோம். நம்ம லோக்கலில் ஏற்கனவே அளந்து கொடுக்குறது லேட்டாகும் சொல்லி எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரும். அப்படி இல்லாமல் செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கோம் சொல்லி நிலங்கள் பார்த்தீங்கன்னா மூணு விதமாக இருக்கு. நகராட்சிகள், கிராம நத்தம். கிராம நத்தம்னா அங்கே கிராம நத்தத்தில் வீடு இருக்குது. கிராம விவசாய கிராமப்புற விவசாய நிலங்கள். இந்த கிராமப்புற விவசாய நிலங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சர்வே எல்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா ஆங்கிலேயர் காலத்திலிருந்து கிராம அங்க விவசாய நிலங்களுக்கு தான் வரி வாங்கியிருக்காங்க. அதனால ஏற்கனவே அளந்து ஒழுங்கா அதை வச்சிருக்காங்க. ஒழுங்கா அளந்து வைக்காத என்னன்னா கிராமங்கள் இருக்க வீடுகள், நகரத்தில் இருக்க வீடுகள், அதுக்கெல்லாம் ஆங்கிலேயர் காலத்துல வரி வாங்க. ஆனா அவங்க அதை ஒழுங்கா ஒழுங்கு பண்ண அது அதுக்காக தேவையில்லாமல் இருந்திருக்கிறது. ஆனால் விவசாய நிலங்களுக்கு தேவை வரி வசூல் பண்ணுவது தேவை இருந்த காரணத்தால் அதையெல்லாம் ஒழுங்கு பண்ணி வைத்தார்கள். ஆகவே எளிதாக இன்றைக்கு கிராம நத்தம் கிராம விவசாய நிலங்கள் முழுவதுமாக இன்றைக்கு நம்முடைய கணக்கில் இருக்கிறது.
அதே போல கிராம வீடுகள் அதுல ஏறத்தாழ முக்காவாசி பேருக்கு படுத்தணும். சர்வே செட்டில்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்ல நடந்துட்டு இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளேயே முழுவதுமாக முடிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் அவர் வீடு எவ்வளவோ நீள அகலம் என்று இருப்பதை சொல்லக்கூடிய அந்த பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த பணிகள்லாம் நடக்கும் என்பதை பணியோடு பணியோடு சொல்லிக் கொள்கிறேன்.